Sir, நான் சொல்ல போகிற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான். ஏன்னா என்னடி சாம்பார் வைக்கிறேன்னு வீட்டுக்காரங்க கிட்ட அடி உத மிதின்னு வாங்குறாங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த படத்துல எல்லாம் ஒரு கார்டு ஒன்று போடுவாங்கல்ல, அந்த கார்டை மறக்காமல் போட்டுருங்க. ஏன்னா இந்த மேட்ருக்காண்டி வெளியே வந்துச்சுன்னு வைங்களேன், பெரிய பெரிய தண்ணி குழாயில் சண்டை போடுற அக்கா, மாடி வீட்டக்கா, மல்லிகைப்பூ அக்கா, மாமியார், மருமகன் இப்படி எல்லாரும் ஓடி வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த கார்டை போட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கும் சேஃப்டி, அந்த ஆன்டிஸ்க்கு பியூட்டி. அடுத்து நம்ம கேஸ் தான், போயிட்டு வந்து சொல்கிறேன்.
அதே நைட்ல எல்லா ஆன்டிஸ்க்கு சூப்பரா சாம்பார் வைக்க சொல்லி கொடுத்துக்கிறேன். அதனால அடிக்க முடியலன்னு எல்லா புருஷனும் உன் மேல கேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கும்பலத்தை ஒத்துக்கிறியா?
அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. சாம்பார் வைக்கிறப்போ அந்த காய் இந்த காய் எந்த காயை போட்டாலும் கூட ஒரு துண்டு கத்திரிக்காயை போட்டால் உங்கள் வீட்டுக்காரங்கெல்லாம் தோலில் கிடக்கிற துண்டு மாதிரியே இருப்பாங்கன்னு சொன்ன மேடம். இதை சொன்னதுக்கு தான் மேடம் பொண்டாட்டியை அடிக்க முடியல, சாம்பார் நல்லா வைக்கிறான்னு வீட்டுக்காரங்கெல்லாம் சேர்ந்து என் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. சார், இதை யாரை வச்சு சமைக்க போறீங்க?
உங்க மைண்ட்ல யாராவது இருப்பாங்களே.
டைலர் அக்கா பலூன் அக்காலாம் வேண்டாம், சபானாக்கா வைங்க, அவங்க தான் டைட்டில் வின்னரு.